Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். பெகல்காம்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இங்க வந்து உள்ள பூந்து காஷ்மீர்ல வந்து நம்ம மக்களை வந்து கொன்னாங்க. அதற்கு பதிலடியாக நம்ம தீவிரவாதத்துக்கு எதிராக அவங்க அந்த டெரரிஸ்ட் அந்த லொகேஷன்ஸ்லாம் இந்தியன் ஆர்மி அட்டாக் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து நேத்துக்கு காஷ்மீர்ல வந்து அட்டாக் பண்ணாங்க. அதுக்கு அது வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸு. ஸோ அந்த ட்ரோன்ஸை வச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு சூழல்ல வந்து ஒரு பதட்டமான ஒரு போர், இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அந்த போர் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில பல நாடுகள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் வந்து இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இந்த போர்ல வந்து நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா துணை அதிபர் சொல்லிட்டாரு. இப்ப என்ன சூழல் அப்படின்னு பாக்குறப்ப நேத்துக்கு வந்து IPL cricket அந்த மேட்ச் நடந்தது. அதுவும் தர்மஸ்தாலால வந்து நடந்தது. பஞ்சாப் வெர்சஸ் டெல்லி மேட்ச். அந்த மேட்ச் ஒரு 10 ஓவர் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நடுவுல வந்து பவர் கட்டுன்னு சொல்லி அந்த மேட்சை நிப்பாட்டினாங்க. ஸோ அதற்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா இந்த பிளாக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ட்ரோன்லாம் வந்து ஹிட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக லைட்லாம் ஆஃப் பண்ணி ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு ஆரம்பம் தான் அது. இந்த போட்டி நடந்திருக்கணுமாங்கிறதுலயே ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த போட்டியே கால்ட் ஆஃப் பண்ணியிருக்கலாம், இதை நடத்திருக்கவே வேண்டாம். ஏன்னா இந்த ரிஸ்க் இருக்கு, நமக்கு தெரியும். தர்மஸ்தாலாங்கிறது வந்து காஷ்மீருக்கு பக்கத்துல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு ரிஸ்க் தேவையில்லை. ஏன்னா என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது வந்து பீஸ்ஃபுல்லா பண்ண வேண்டிய ஒரு விஷயம். கிரிக்கெட்டுங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட், அதுவும் இன்டர்நேஷ்னல் IPLங்கிறது இன்டர்நேஷ்னலா லைவ்ல போறது. அதுல ஒரு போட்டி நிப்பாட்டுறோங்கிறது வந்து நடுவுல நிப்பாட்டணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து என்னன்னா எல்லாரோட சேஃப்டி தான் முக்கியம். ரேதர் தன் நடுவுல நிப்பாட்டுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி எஸ்கலேட் ஆகும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும் பொழுது இந்த போட்டியை நடத்திருக்க வேணாம். பிளேயர்ஸ் எல்லாம் சேஃபா டெல்லிக்கு வர வச்சு அவங்க அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். எனிவே அவங்க வந்து இன்னைக்கு முடிவு சொல்றோன்னு இருக்காங்க. இந்த IPL 2025 நடக்குமா நடக்காதா அப்படின்னு இன்னைக்கு சொல்றோன்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இப்ப சென்னை, பெங்களூர் மாதிரியான நடத்தலாம், இருந்தாலும் ஒரு பதட்டம் இருக்கும். அட்டாக் பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பதட்டத்தோட கிரிக்கெட் ஆட முடியாது. அவங்கவுங்க சேஃப்டி தான் முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து நிப்பாட்டிட்டு இந்த வார்லாம் முடிச்சு இந்த வார்லாம் ஜெயிச்சு அமைதி திரும்பின பிறகு, அல்லது வார் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு இதை வேற ஒரு தேதியில வச்சுக்கலாம், போஸ்ட்போன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும். ஏன்னா வார் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இப்போ நம்மளுடைய பிளேயர்ஸு, அதே நேரம் வெளிநாட்டு பிளேயர்ஸ், அதை பார்க்கக்கூடிய பப்ளிக், இவங்களோட சேஃப்டி தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் என்டர்டைன்மெண்ட்டு, கிரிக்கெட்டு, மற்றதெல்லாம் அப்புறம் தான். ஸோ அதை மனசில் வச்சுட்டு கரெக்டாக சேஃபா அவங்களெல்லாம் அனுப்புனது வந்து நல்லது தான். பாதியில நிப்பாட்டினா கூட அதுவுமே நல்லது தான். இன்னைக்கு அந்த முடிவு தெரியும். எனக்கு தெரிஞ்ச நிச்சயமாக IPL 2025 நடக்காது, இப்ப நடக்காதுங்கிறது உறுதியா நான் நம்புறேன். மே 9 அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து இந்தியன் திரைப்படம் தான். ஆக்சுவலா வந்து அந்த படம் ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய படம். அந்த வருஷம் 96ல வந்து தேர்தல் நடந்தது. 91 96 முடிஞ்சு தேர்தல் நடந்ததுனால தேர்தல் நேரத்துல எப்பொழுதுமே படங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாம் மக்கள் ஃபுல்லா தேர்தல், அந்த பிரச்சாரம், அந்த தொகுதி, அந்த இதுலதான் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா இருப்பாங்க. அதனால மே 9ஆம் தேதி அப்படின்னு அறிவிச்சாங்க. மே 9 வெளிவந்து மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ண படம்னா அது இந்தியன். ஸோ இந்தியனை பொறுத்தவரைய அந்த படத்துடைய சிறப்பம்சமே அந்த மேக்கப் தான். ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மேக்கப் தான் முதன் முதலாக தமிழ் சினிமால, இந்திய சினிமால அறிமுகப்படுத்தியவர் உலகநாயகன் Kamalhaasan. இது தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலயும் மிகப்பெரிய வெற்றி பெற்று அதிக ஃபுட்ஃபால்ஸ் இந்த படத்தை பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து அதிகமான வசூல், முதல் முதல்ல 50 கோடியை தாண்டி வசூல் பண்ண படமா இருந்தது. அதிகமான ஆடியோ கேசட்ஸ் வித்த படமா இந்த படம் இருந்தது. AR ரஹ்மானோட மியூசிக்ல மிகப்பெரிய ஹிட்டு. அந்த பாட்டு வந்த அன்னைக்கு யூஸ்வலா நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு kamal பட பாட்டு வருது அப்படின்னா ஆடியோ கேசட் வாங்கினோம்னா காலையிலேருந்து நைட்டு வரைய அந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். A side B side A side B side மாத்தி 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 அந்த பாட்டை மனப்பாடம் பண்ற அளவுக்கு ஓடும். அது இளையராஜா காலத்துல இருந்து அதான் வழக்கம். இந்த படம் நமக்கு முதல் படம் ரஹ்மானோட, நம்ம kamal சாரும் ரஹ்மானும் முதல் படம். இதுவும் அதே மாதிரிதான் கேட்டோம். அதுல வந்து முதல்ல கேட்கிறப்ப கப்பல் ஏறி போயாச்சு மட்டும் சுமாரா இருந்த மாதிரி இருந்தது. மீதி பாட்டுலாம் பயங்கர சூப்பர்பா இருந்தது. அதுக்கப்புறம் போக போக அந்த பாட்டும் பிடிச்சி போச்சு, சூப்பரா இருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு ஆல்பம் அது மறக்க முடியாது. அந்த ஆல்பம் வந்த அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைய ரிப்பீட்டடா போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்ப அந்த லூப்ல எல்லாம் போட முடியாது. எப்படி பண்ணுவோம்னா ஏ சைடு பி சைடுன்னு மாத்தி மாத்தி போடுவோம். ஒரே ஒரு பாட்டு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஒரு பாட்டை ரெண்டு சைடு ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே மாத்தி மாத்தி போடுற காலம்லாம் அப்பவே அந்த லூப்லாம் உண்டு, அந்த மாதிரி மெத்தட்ல உண்டு. ஸோ அந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைச்சது. வசூல் சாதனை பண்ணது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆக்டருக்கான தேசிய விருதும் Kamalhaasan அவர்களுக்கு கிடைத்தது. அந்த படம் பெரிய வெற்றி பெற்று அந்த வெற்றி விழா பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. அமிதாப் பச்சன்லாம் வந்து கேடயம்லாம் கொடுத்தாரு. ஸோ அது வந்து ஒரு இன்னும் நம்ம தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்த ஒரு படமா இருந்தது. அதை வந்து 28 வருஷம் கழிச்சு அந்த செகண்ட் பார்ட் எடுத்ததுதான் பிரச்சனை. அதை இமீடியட்டா ஒரு 2000த்திலேயே வந்திருந்தா அந்த சித்தார்த் ரோலையும் கமலே பண்ணிருக்கலாம், டபுள் ஆக்ட் பண்ணிருக்கலாம். அந்த சித்தார்த் வந்து சந்துரு கமலோட பையனா காமிச்சு அந்த ரோலையும் கமலே பண்ணிருக்கலாம். அந்த யங் kamal அதாவது அந்த இந்தியன்ல என்னன்னா நம்ம எப்பொழுதுமே மேக்கப் போட்டு ஒரு கமலை காமிக்கிறோம். நமக்கு வந்து சாதாரண கமலை பார்க்கறது தான் நம்ம விரும்புவோம். ஒரு கேரக்டர் மேக்கப் பண்ணுச்சுன்னா இன்னொரு கேரக்டர் நார்மலா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கைதியின் டேரின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கேரக்டர் நார்மலா இருக்கும், இன்னொரு கேரக்டர் மேக்கப்போட இருக்கும். அதே மாதிரி கடல் மீன்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நீங்க டபுள் ஆக்ட் பண்ண எந்த படத்தை பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஒரு kamal நமக்கு தேவை. அந்த மாயா மச்சிந்திரான் டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு kamal வேணும், இன்னொரு kamal சீரியஸா இருந்துட்டு போட்டோம். இந்தியன் 2வை பொறுத்தவரை அந்த பிளாஷ்பேக்ல தான் அந்த யங் kamal வராரு. இவங்க என்ன பண்ணிருக்கணும், ரெண்டு பார்ட்டா இல்லாம ஒரே பார்ட்டா எடுத்திருந்தா படம் வெற்றி பெற்று இருக்குங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. Thuglife படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் இப்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. நேத்திக்கு வந்து தெலுங்கு 11 யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. ஆள் அவ்வளவு சூப்பரா இருக்காரு, வேற கெட்டப்பே மாறி போச்சு. செம்ம ஸ்டைலிஷா விண்டேஜ் Kamalhaasan சொல்லுவோம்ல, அந்த vintage Kamal Haasan is back, looking dashing, vibrant, enthusiastic, அந்த மாதிரி இருக்காரு. தூக்கி சாப்பிட்டுருவார் போல் இருக்கு இவங்களெல்லாம். எல்லாம் பக்கத்துல 4 பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் தூக்கி சாப்பிடுற மாதிரி தான் இருக்காரு. அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அது வந்து நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பேன் இண்டியன் ஆக்டரா Kamalhaasan வந்து எல்லா மாநிலத்திலையும் தெரியும். ஆந்திரா, தெலுங்கானா எல்லா ஊர்லயுமே தெரியும். இப்ப இந்த நடிகர்களுக்கு அங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அதர் ஸ்டேட்ல மார்க்கெட் கிடையாது. இப்ப மற்ற நடிகர்கள், இப்ப அசோக் செல்வனோ சிலம்பரசனோ இவங்களுக்கெல்லாம் அங்க ஒரு இது கிடைக்கும், ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி அவங்களோட மார்க்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த படத்துல நல்ல ரோல் பண்ணியிருந்து அங்க ஒரு நல்ல அறிமுகம் கிடைச்சா இதன் மூலமாக அவங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள். அவங்க பிரச்சனையே என்னன்னா பட்ஜெட் பிரச்சனை காரணமே அவங்களுக்கு அதர் ஸ்டேட்ல மார்க்கெட் இல்லாததுதான் பிரச்சனை. ஸோ அது இந்த படத்தின் மூலமாக அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். Thuglife மூலமாக சிம்புவுடைய கெரியர்ல மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி அவர் மேல வரணும். சூர்யா பண்ண தப்ப அவர் பண்ணிடக்கூடாது. ரோலக்ஸ்னு ஒரு கேரக்டர் கொடுத்து Kamalhaasan மிகப்பெரிய பிரேக் கொடுத்தாரு. அதை பயன்படுத்தி அவர் டக்கு டக்குன்னு படங்களை கொடுத்து பட்டையை கிளப்பியிருக்கணும். அவர் கங்குவான்னு ரொம்ப கேப் எடுத்து கொடுத்தாரு. அதுவும் சரியில்லாத படமா போயிடுச்சு. அந்த தப்பை இவர் பண்ணக்கூடாது. இந்த வெற்றி கிடைச்சதுன்னா அதை அப்படியே பயன்படுத்திட்டு டக்கு டக்குன்னு மேல போறத வழியை பார்க்கணும். அந்த கேப் விட்டுறக்கூடாது. அந்த மக்கள் ரசிக்கிறாங்க, ரோலக்ஸ் நல்லா இருக்குன்னா டக்குன்னு ஒரு 2 மாசம் 3 மாசத்துல அடுத்த அந்த கொடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும். அவர் கேப் விட்டார் ரொம்ப. ரோலக்ஸ் கேரக்டரே இப்ப மக்கள் மறந்துருப்பாங்க போல் இருக்கு, அந்த மாதிரி ஆகி போச்சு. அப்படி கேப் விடக்கூடாது. இந்த வெற்றியை பயன்படுத்திக்கணும். இப்ப உள்ள இருக்கக்கூட சூழல்ல வந்து இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. ஆடியோ லான்ச்லாம் நடக்குமா? இந்த போர் சூழல்ல இதெல்லாம் இது இந்தியா பாகிஸ்தான் வாரு அப்படிங்கிறது ஒண்ணு நின்னாதான் சாதாரண நிகழ்வுகள் நடக்கும். அது வரைய படம் ரிலீஸா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், கிரிக்கெட் மேட்சா இருக்கட்டும், எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம நார்மல் சி திரும்பினா தான் நம்ம பண்ண முடியும். அதற்கு இப்போ வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.